நம்ம இன்றைக்கி எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கொய்யா இலை. அந்த கொய்யா இலையில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த கொய்யா இலையை வந்து நம்ம எப்படி டீ வச்சு சாப்பிட்லாம், நம்ம அந்த கொய்யா இலையை வந்து டீ வச்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள் வந்து எப்படி தீரும், என்னென்ன பிரச்சனைகள் தீரும், எவ்வளோ நன்மைகள் அந்த கொய்யா இலை டீயை வந்து காலையில் நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு நம்ம எப்படி டீ வைக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க போயிட்டு நம்ம கொய்யா இலையை பறிச்சுட்டு வருவோம். வாங்க இப்போ நம்ம கொய்யா மரத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ கொய்யா இலைகளை நம்ம பறிச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா கொழுந்து இலைகளாக பறிச்சுக்கோங்க. வாங்க நம்ம தேவையான அளவு கொய்யா இலைகளை பறிச்சுட்டோம். வாங்க போய்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கொய்யா இலைகளை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். ஒரு டீ போடுறதுக்கு ஒரு 6 இலைகள் போட்டுக்கலாம். ஒருத்தவங்களுக்கு 2 பேர் அப்படின்னா 12 இலைகள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இலைகள் வந்து போதுமானதாக இருக்கும். நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் மண் கடாய் வச்சு ஒரு அரை செம்பு தண்ணி உள்ளே ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா காயட்டும். நம்ம கொய்யா இலைகளை அலசிக்கலாம். இந்த கொய்யா இலையில் நம்ம 2, 3, 4 அப்படியே பிச்சு போட்டுக்கலாங்க. அப்படின்னா அதில் இருக்கிற வந்து சத்துக்கள் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம இந்த கொய்யா இலைகளை தண்ணிக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வேகிற வரல நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம கொய்யா இலைகளை வெந்துருச்சுங்க, இறக்கிட்டு வடிகட்டிக்குவோம்.
பாருங்கள், கொய்யா இலை டீயை வந்து நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதில் வெல்லம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு வெல்லம் சேர்த்து ஏலக்காய் வந்து ஒரு 2 ஏலக்காய் உள்ளே சேர்த்து இந்த சூடோடையே நம்ம ஆற்றிக்கலாங்க. இந்த மாதிரி டீ குடிக்கும்போது வாசனை வந்து சூப்பராக இருக்கும். ஏலக்காயை வந்து உள்ளேயே போட்டு நம்ம வேக வச்சுக்கனாலும் வேக வச்சுக்கலாம். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க வந்து வெல்லம் சேர்க்காம ஏலக்காய் தூள் மட்டும் போட்டு அப்படியே ஆற்றி சாப்பிட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொய்யா இலை டீயை குடிக்கும்போது செரிமான மண்டலம் வந்து பலப்படுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சீரண சக்தி வந்து நல்லா இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு டீங்க இது. ஸ்கின் அலர்ஜி வந்து இது போக்கக்கூடியது. அப்புறம் பார்த்திங்கன்னா தலைமுடியை வந்து நல்லா வளர வைக்கக்கூடியது. தலைமுடி உதிர்றதை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த கொய்யா இலைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து சூடு ஆறின பிறகு தலையில் தேய்ச்சிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம குளிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா தலைமுடி வந்து நல்லா வளருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையினுடைய அளவு மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ராலையும் கட்டுப்படுத்தக்கூடியது. இதனுடைய இருக்கிற துகள்கள் வந்து ரொம்ப லேசான துகள்களாக இருக்கிறதுனால இதில் இருக்கிற நம்ம இந்த டீயை குடிக்கும்போது பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்கள்லாம் வரவே வராதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். உயர் ரத்த அழுத்தத்தையும் குறைக்கக்கூடியதுங்க இந்த டீ. வாங்க இப்போ நம்ம டீ சாப்பிட்டு பார்ப்போம். டீ ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்படின்னா அந்த ஏலக்காவோட வாசனை சூப்பராக இருக்கும். இதே மாதிரி டீயை வந்து ஒரு மருத்துவ குணமிக்க கொய்யா இலை டீயை நீங்களும் குடித்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.